கடைசி எயிட் இயர்ஸாக அத்லெட்டிக்ஸில் தான் இருக்கேன். இப்போதான் கடைசி அஹ் ரொம்ப வருஷமாக அத்லெட்டிக்ஸில் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு தான் சும்மா கிரவுண்டுக்கு வந்துட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் அதுவே என் ப்ரொஃபஷனாக மாறி அதுவே எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. என் கோச் மகேஷ் அண்ணா, மூர்த்தி சார், இவங்க எல்லாமே என்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. அவங்களுக்கு ரொம்ப thanks. Parents எல்லாம் அலோவ் பண்ணனால தான் என்னால் கிரவுண்டுக்கு வந்து விளையாட முடிஞ்சுச்சு. இல்லாட்டி இது எதுவுமே பாசிபிள் இல்லை. முக்கியமாக எங்கள் அப்பா அம்மா எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.
அம்மா, காம்படிஷன்ல எவ்வளோ எவ்வளோ டஃப்பாக ஃபீல் பண்ணீங்க?
காம்படிஷன் அவ்வளோ டஃப் இல்லை, ஓடிருக்கலாம் இன்னும். நெக்ஸ்ட் டைம் பெஸ்ட் கொடுப்பேன்.
எவ்வளோ நாள் பயிற்சி எடுத்தீங்கம்மா இந்த இதில் கலந்துக்கிறதுக்காக?
எயிட் இயர்ஸாக கிரவுண்டுக்கு வந்துட்டு தான் இருக்கேன். லாஸ்ட் ஒன் இயராக இதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு மட்டும் ஒன் இயர் எடுத்திருக்கீங்க.
அது அப்படியே ப்ராக்டிஸ்க்கே அப்படி வந்து ஓடினது தான் இது. ஆனால் அதுக்குன்னு ப்ராக்டிஸ் எடுத்ததில்ல. என் கோல் வந்து ஒலிம்பிக்ஸில் ரெக்கார்ட் வைக்கிறது தான் என் கோல். கண்டிப்பாக நான்
இப்போ உங்களை வரவேற்கிறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் அவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப thank you வந்ததுக்கு.
இந்த நேரத்தில் நீங்கள் வந்து யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க?
ஆஹ் நம்ம சிஎம் சார், அப்புறம் நம்ம உதய அண்ணா, எல்லாத்துக்கும் ரொம்ப thank you. நல்லா சிடிஎஸ் ஸ்கீம், நிறைய ஸ்கீம்லலாம் என்னை சேர்த்து விட்டு நல்லா என்னை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க ஸ்போர்ட்ஸில் மேலே வர்றதுக்கு. அப்புறம் நம்ம நாரணம்மாள்புரம் ஸ்போர்ட்ஸ் கிளப், அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thank you.
அம்மா, கிராமப்புறங்கள்ல இருந்து உங்களை மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, குழந்தைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம காம்படிஷனுக்கு செலக்ட் ஆகிறதுக்கு நம்ம நல்லா ப்ராக்டிஸ் எடுக்கிறோம், அதெல்லாம் சரி. காம்படிஷன் போனதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு மைண்ட் வேணும் ஓடுறதுக்கு. அதுக்கு நம்ம ஒரு மோட்டிவேட்டடாக இருந்தால் தான் நம்மளால ஓட முடியும். அதுக்கு நமக்கு மைண்டு நம்மளே நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம இது பண்ணிக்கணும்.
இந்த கிரவுண்டுக்கும் அந்த கிரவுண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
அது நம்ம டிஸ்ட்ரிக்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற கிரவுண்டுக்கும் இன்டர்நேஷ்னல் கிரவுண்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அங்கே வந்து எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் இருக்கும். இங்கே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி கிரவுண்ட் இருக்கும்.
First of all we thank to our C M sir and deputy C M sir. அப்புறம் வந்து எங்கள் தமிழ்நாடு athletic association Latha ma'am, Rajendran sir thanks சொல்கிறோம். அப்புறம் வந்து எங்கள் எஸ்ஜேடி எம்எஸ் சார் எல்லாருக்குமே thanks பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து சிடிஎஸ் ஸ்கீம் கொடுத்து இதில் ஸ்டார்டிங்லேருந்து ஊக்குவிச்சது அவங்க தான், அவங்களுக்கு thanks சொல்கிறோம். அப்புறம் எங்கள் நெல்லை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் செக்ரட்டரி மேடம் எல்லாருக்கும் நாங்கள் வந்து ரொம்ப thank பண்ணுறோம். அப்புறம் இங்கே இருக்கிற S J T D S O sir, athletic coach எல்லாருக்குமே thank பண்ணி கிரவுண்டு கொடுத்து எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நான் வந்து மெயினாக நாங்கள் இன்றைக்கி அச்சீவ் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் வந்து எங்கள் நாராயணபுரம் ஸ்போர்ட்ஸ் கிளப், அதை உருவாக்குனது மூர்த்தி சார் தான். ஸோ அவங்ககிட்ட இருந்து தான் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து நான் கோச் ஆனதெல்லாம் அவங்க தான் ரீசன். எங்கள் நாராயணபுரம் ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்து பார்த்தீங்கன்னா இது நாலாவது நாலாவது இன்டர்நேஷ்னல். ஆனால் இதுதான் நம்ம பெருமையாக கொண்டாட போகிறோம். இது வரை மூணு இது நாங்கள் அடிச்சிருக்கோம், அது வெளியே தெரிஞ்சதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து எங்களுக்கு வெளியே தெரியுது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் கிளப்லேருந்து நிறைய பேர் நாங்கள் கண்டிப்பாக உருவாக்குவோம். இது வந்து சும்மா சொல்ல, சீரியஸாக சொல்கிறோம், கண்டிப்பாக உருவாக்குவோம். எங்களுக்கு எங்கள் வந்து இந்த மீட்டுக்காக நாங்கள் வந்து ஸ்பெஷலாக ட்ரைனிங் பண்ணல. எங்களோட டார்கெட்டே வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டி டூ ஒலிம்பிக்ஸில் நாங்கள் வந்து கோல்டு அடிக்கிறது தான் ட்ரைனிங். அதில் போகிற ஒரு பாதையில் இது எங்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி, எங்களை ஊக்குவிக்கிறதுக்கான ஒரு வெற்றி. மெயினாக நாங்கள் இந்த நாலபுரம் உருவாக்குறதுக்கு எங்களுக்கு முன்னாடி ஒரு கோச் இருந்தாங்க, ஃப்ராங்க் பா ஜெய்சங்கர் கோச். அவங்ககிட்ட இருந்தால் நாங்கள் ட்ரெயின் பண்ணி நாங்கள் நேஷனல் இன்டர்நேஷனல் அடித்தோம். இப்போ நாங்கள் இப்போ ட்ரைனிங் பண்ணுறது ஃப்ராங்க் சார், மூர்த்தி சார், நானும் மூணு பேர் சேர்ந்து தான் பண்ணுறோம். எங்களுக்கு thank you.
அவங்க ஸ்கூலில் எந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க? அதை பற்றி ஏதாவது.
அவங்க ஸ்கூலில் ரோஸ்மேரி ஸ்கூலில் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க சார். அவங்களுக்கு எக்ஸாமில் இருந்து ஓடி கொடுக்குறது வந்து எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ கூட பிரின்ஸிபல் சார், அவங்க மேடம், அவங்க சில்ட்ரன்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க.